அதாவது செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமாரை இன்னி வரை கைது பண்ண வக்கற்ற துப்பற்ற காவல்துறை. ஏன்னா ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஏன் கைது பண்ணலை? இல்லை அதிகார வர்க்கமே ஒளிச்சு வச்சிருக்கா தெரியல. அதே மாதிரி மாண்புமிகு பிரதமரை கண்டந்துண்டமாக வெட்டுவேன்னு சொன்ன தாமோ அன்பரசனை இன்னும் கைது பண்ணாமல் மந்திரி சபையிலையும் வச்சிருக்கார் ஒரு முதலமைச்சர். ஒரு முறைகேடான அரசாங்கம் இது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீசையை முறுக்கிக்கிட்டு நாள் பூரா தேடு தேடுன்னு தேடி பாவம் ஒரு பெண்மணி கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்களாம். பெரிய பஹாதூரி பராக்கிரமம் காட்டியிருக்கு தமிழ்நாடு போலீஸு. ஆனால் எனக்கு நீதித்துறை கிட்ட ஒரு வேண்டுகோள் இருக்குது. அவங்களுக்கு பாதுகாப்புக்கு நீதித்துறை என்ஷூர் பண்ணணும். காரணம், ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும் பொழுது தான் சவுக்கு சங்கர் கை உடைக்கப்பட்டது. அதனால் தமிழக காவல்துறை, தமிழக அரசாங்கம் எவ்வளவு மோசமாக வேணாலும் நடந்துக்கும். ஒரு பெண்மணியை கைது பண்ணியிருக்கீங்க, அது I leave it to court. ஆனால் இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை நேர்மையாக நாகரிகமாக நடக்காது அப்படிங்கிறது சவுக்கு சங்கர் வழக்கில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா when he was in judicial custody அவர் கையை உடைச்சிருக்காங்க. அதனால் ஒரு பெண்மணிக்கு தக்க பாதுகாப்பு வேணும். அதனால் வந்து நீதித்துறை தான் இதை என்ஷூர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்னா, இது நான் சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம்.
இப்போ அன்புமணி ராமதாஸ் நேற்று பேசும்போது சொல்லியிருக்காரு, கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையக்கூடிய கூட்டணி ஆட்சியில் நாங்கள் இடம் பிடிப்போம்னு சொல்லியிருக்காரு. அப்ப எல்லாருமே கூட்டணியை மையப்படுத்தி போறாங்களா?
சரி, என்டிஏங்கிறது கூட்டணி தானே, மத்தியிலையும் கூட்டணி அரசாங்கம் தான் இருக்குது. அப்போ என்டிஏ கூட்டணி அரசாங்கம் அமைக்கும், நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வேறு யார் போட்டிக்கு இருக்காங்க
இப்போ நடிகர் விஜயும் சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமியும் சொல்லியிருக்காரு.
சார்? எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் சொல்கிறதுலேருந்தே ஒன்று, நாம் ஏற்கனவே கூட்டணிக்கு தலைமை ஏற்று பாராளுமன்றத்தில் நாம் மக்களை சந்தித்திருக்கோம். இது வரைக்கும் திராவிட கட்சிகள் கூட்டணியில் அவர்களுடைய கூட்டணி கட்சிக்கு இடம் தந்தது கிடையாது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து ஒரு தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் மக்களை சந்தித்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறுலையும் வெறும் தொண்ணூற்றி ஆறு எம்எல்ஏக்களோட திமுக ஆட்சிக்கு வந்தது, மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. அப்போது அவங்க மந்திரி சபையில் யாரையும் சேர்த்துக்கிறதுக்கு அந்த என்ன பெரிய அண்ணன் மனப்பான்மை, பிக் பிரதர் ஆட்டிடியூடு எப்போவுமே டிஎம்கேக்கு உண்டு. திருமாவளவனோட கூட்டணி வச்சு போட்டியிடுவாங்க, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பாங்க. ஆனால் அவர் மந்திரி சபையில் இடம் வேணும்னா வெளில உட்காருண்டுவாங்க. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு மனோபாவம். அதனால் இப்போ வந்து ஒத்த ஒத்தராக கூட்டணி பற்றி பேசுகிறாங்க. ஆனால் நாங்கள் தொண்ணூற்றி எட்டுலேயே கூட கூட்டணி சர்க்கார் தான் வச்சுருந்தோம். அதனால் என்டிஏ கூட்டணி சர்க்கார் அமைக்கும்னு சொன்னால் அது இயல்பானது. மற்றவர்கள் யார் சொன்னாலும் அது அவுட் ஆஃப் கம்பல்ஷன்.
அதாவது இப்போ அண்ணாமலை திரும்ப அண்ணாமலை திரும்ப வந்த வந்தாலுமே பெரிய மாற்றம் இருக்காதுன்னு சொல்லி, அண்ணாமலை திரும்ப வந்தாலுமே தமிழகத்துல பாஜக பெரிய மாற்றம் இருக்காது, ஏற்கனவே மாற்றம் இல்லை, அவர் வந்தாலும் மாற்றம் இருக்காதுன்னு சொல்லி ரகுபதி சொல்றாரு.
யார் நான் என்ன சொல்கிறேன், யார் அவர் சட்ட அமைச்சரா?
சட்டத்துறை அமைச்சர்.
அவருக்கு கொஞ்சம் சட்டம் பற்றிய நாலேஜ் தான் இல்லைன்னு நினச்சி இப்போ அரசியல் பற்றிய நாலேஜும் இல்லை போல இருக்கு.
ஓகே ஓகேண்ணே. அண்ணாமலை வந்து திரும்ப லண்டன்ல வந்தாலும் மாற்றம் இருக்கான்னு ரகுபதி சொல்றாரு.
அதாவது நான் வந்து நண்பர் நண்பர் ரகுபதி அவர்களுக்கு கொஞ்சம் சட்ட ஞானம் கம்மின்னு நினச்சேன். இப்போ அரசியல் ஞானமும் கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரியறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி இந்த குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற கட்சி இல்லை. நாடு முழுவதும் பெரும்பான்மை மாநிலங்களில் பிஜேபி மாத்திரமே ஆட்சியில் இருக்குது. பல மாநிலங்களில் கூட்டணிகளோடு ஆட்சியில் இருக்கும். இப்போ உதாரணமாக திரிபுரா முதல் தேர்தலில் எங்களுக்கு ஒரு சதவீதம் ஓட்டு, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. ஆனால் ஐந்தாண்டில் அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுது நாற்பது சதவீதம் ஓட்டு, நாற்பத்தி ஆறு எம்எல்ஏக்கள், அதாவது அறுபதில். ஆக பல மாநிலங்கள் நார்த் ஈஸ்டில் பல மாநிலங்களில் அமைப்பே இல்லாமல் இருந்தது. மக்களுடைய ஆதரவு பெருக்கத்தினால் ஆட்சிக்கே வந்தோம். அந்த மாதிரி இன்னைக்கு நாம் உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு நான் காரைக்குடியில் வீடு வீடாக போனேன். என்னோட பூத்தில், நான் ஓட்டு போடுற பூத்தில் இந்த உறுப்பினர் சேர்க்கணும்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்கிறது பூரா எல்லாத்துக்கும் என்கிட்ட ரெக்கார்டே வச்சுருக்கேன். அனாவசியமாக அளந்து விடுறதா, அது யார் நம்ம அல்லோலியா பாபு சொல்வார்ல மேயரை, அச்சு விடு அச்சு விடு அப்படின்னு, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. வந்து நான் நானூற்றி இருபத்தி ஐந்து வாக்காளர்களை சந்தித்தேன். நூற்றி இருபது பேர் உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க.
ஆக மக்கள் இன்னைக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் பிஜேபியில் உறுப்பினர் சேர்றதுக்கே தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர் ரகுபதி நண்பர், அவர் என்ன வேணால் பேசலாம் பாவம். ஏன்னா அவர் வந்து அம்மா அம்மான்னு இருந்தார், இப்போ ஐயா சின்னையான்னு போயிருக்காரு. என்ன பண்ணுறது? என்ன ஒரு நிலையான அரசியல் இது அவருக்கு கிடையாது.
தமிழ்நாடு அரசு அரசு
அங்கே முதல் இருந்தார், அதுவும் தெரியும். அப்புறம் இங்கே போய் ஐயா இருந்தது, அப்புறம் இப்போ நீ சின்னையாவும் சேர்த்து சொல்லணும்னு ஒருத்தரை டெபுட்டி சிஎம்மா குட் ஃபார் நத்திங் பர்சன் அவரை போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ பார்த்தோம், ஒரு அரசு மருத்துவமனையில் அரசு டாக்டருக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் ஆஸ்பத்திரியில் டாக்டர் கத்தி வச்சுக்கலாம், பேஷண்ட்டு கத்தி எடுத்துகிட்டு போகலாமா? அது இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்தில் இன்அப்ட், இன்எஃபிஷியன்ட், இன்காம்பிட்டன்ட் ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் நடக்குது. இப்போ வந்து அவர் நம்ம ஸ்போர்ட்ஸ்மேன் மினிஸ்டர், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரில் இந்த மருத்துவத்துறைக்கு மந்திரியாக இருக்கிற ஸ்போர்ட்ஸ்மேன் மினிஸ்டர் சத்தத்தையே காணும். அடா அட்லீஸ்ட் நீங்கள் ஜாகிங் போயாவது ஃபோட்டோ போடுவீங்க, இப்போ அதுவும் காணுமேன்னு கேட்குறேன் நான். Whole system has collapsed. நீங்கள் பாருங்கள், இந்த அரசாங்கம் எல்லா துறையிலும் தோற்று போன வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய அரசாங்கம். அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் போலிகள், ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள். அதற்கு பிறகு உயர்கல்வித்துறை எடுத்துக்குவோம். இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரத்தி எண்பது பேராசிரியர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் பேராசிரியராக இருக்காங்க, ஃபுல் டைம் லெக்சரர்ஸ். சரி, அரசு பஸ்ஸில் ஏறி உட்காந்தா என்ன ஆகுது? நம்ம முன்னாடி டிரைவருக்கு முன்னாடி இருக்கிற கதவை பார்த்துட்டே இருக்கணும், எங்கேயாவது டயர் கழண்டு ஓடுமா அப்படின்னு. ஆக இந்த அரசாங்கத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் கூட திறமையாக செயல்படலை. காரணம் என்ன? எல்லா மந்திரிகளுக்கும் குறிக்கோள் என்னவா இருக்கு? சின்ன எசமானுக்கு கும்பிடு போட்டு அவருக்கு நல்லவனா நடந்துக்குவோங்கிற ஆட்டிடியூட் வந்திருக்கு. அதனால no one minister is attending to his job.
ஆ இதுலதான் கேட்கணும். அப்ப எதிர்கட்சிகள் என்ன பண்ணீங்க?
தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியல் களம் சார்.
எதிர்கட்சிகள் என்ன பண்ணுதுன்னு கேள்வி இருக்குல்ல. மருத்துவத்துறையில பெரும்பாலான காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு.
நீ நீங்கள் நான் அதுக்கு வரேன். அதை செய்ய வேண்டியதை நான் செய்யணுமா, சர்க்கார் செய்யணுமா?
இந்த எதிர்கட்சிகள் அந்த பொறுப்பு இருக்குல்ல.
என்ன பொறுப்பு இருக்குது? செத்த இருங்க, செத்த இருங்க, எல் எல்லாரும் கொஞ்சம் என்ன பொறுத்துக்கணும் நான் கேட்குறத. இவர் என்ன திராவிடியன் ஸ்டாக்கா என்னன்னு தெரியலை எனக்கு.
கடந்த ஆட்சி
ஆனால் நான் கேட்குறேன், எதிர்கட்சிகள் சுட்டி காட்டலாம்.
மானங்கெட்ட அரசாங்கமே மானத்தோடு செயல்படு கேட்கலாம் நாங்கள். வந்து திறமை இல்லாத அரசாங்கமே திறமையோடு செயல்படு கேட்கலாம் நாங்கள். நாங்கள் வந்து நியமனம் பண்ண முடியுமா டாக்டர்ஸை? இன்றைக்கி நீங்கள் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம்தான் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம். நீங்கள் பத்தாயிரம் புதிய வேக்கன்சி இது மாணவர்களுக்கு இடம், இதெல்லாம் ஆரம்பத்திலேருந்தே கொண்டு வந்து நீங்கள் திறமையாக செயல்படுத்தியிருக்க வேண்டியது. இந்த Dravidian stock inept inefficient incompetent Stalin கவர்மெண்டா, இல்லை நீங்கள் வேணும்னா உங்கள் எஸ்எம்மாங்கனால உதயநிதி ஸ்டாலின் கவர்மெண்ட்டுன்னு சேர்த்துக்குங்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை. அதனால் நான் கேட்குறேன், எதிர்கட்சிகள் we can only demand, but செயல்பட வேண்டியது யார்? ஆளுங்கட்சி. மக்கள் காரி துப்புறாங்க இந்த சர்க்கார் மீது. அவ்வளோ தூரம் நாஞ்சில் சம்பத் மாதிரியே நான் தொடச்சிண்டே போவேன்னு போனால் நான் என்ன பண்ணட்டும்? I can only point out.
sir Tamil Nadu Sir Tamil Nadu Tamil Nadu அரசியல் களம் வந்து அஹ், ஏற்கனவே வந்து திமுக பிஜேபிங்கிற நிலைமை மாறி தற்போது வந்து அதிமுக பிஜே டிஎம்கேங்கிற மாதிரி நிலைமை வந்துருக்கோ.
Okay bus. அடுத்து அப்படின்னு யார் சொன்னது?
ரெண்டு பேரும் பரஸ்பரம் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க.
நீ நீங்கள் பாருங்களேன், பரஸ்பரம் குற்றச்சாட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறதுலேருந்தே எனக்கு என்ன புரியுது, ரெண்டு பேரும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு. என்ன இன்றைக்குமே சொல்கிறேன்னா, பிஜேபிக்கு காம்படிட்டர்ஸ் தமிழ்நாடு அரசியலில் வேறு யாரும் இல்லை. காரணம் என்ன? இப்போ விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கார். கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன பண்ணி கொண்டு இருக்கார்? திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி கிளிப்பிள்ளை போல் இத்தனை ஆண்டுகளாக சொல்லி கொண்டு இருந்ததோ அதையே திருப்பி சொல்கிறார். What is your alternative programme? இல்லை. சரி, எடப்பாடியார் கேட்டிங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றா கூட எடுத்துக்குவோம். நீட்டு நீட்டு கொண்டு வந்தது யார்? காந்தி செல்வன். அவர் தான் he piloted the bill, D M K. ரெண்டாயிரத்தி பதிமூணில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு சென்டரில் இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு நீட் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க. இப்பையும் நீட்டு அமலில் இருக்கிறது மோடிஜியாலையா, பிஜேபியாலையா? இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பின் காரணமாக. அதில் நான் அதுதான் சிதம்பரத்திலே சொன்னேன், உங்களுக்கு சட்டம் தெரியலன்னா உங்களுடைய மனைவி திருமதி நளினி சிதம்பரம் அவர் காலடியில் உட்காந்து கொஞ்சம் சிக்ஷை எடுத்துக்குங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். காரணம், சுப்ரீம் கோர்ட்டு வெர்டிக்டின் மூலமாக ஒரு சட்டம் அமலில் இருக்குன்னா அதுக்கு என்ன கோர்ஸு?
Preferring a review petition. அந்த அடிப்படை அறிவு கூட மிஸ்டர் சிதம்பரத்துக்கு இல்லையா? ஆக இது எதுலையும் எல்லாத்துலேயுமே அன்ரீசனபிளி, நான் என்ன சொல்கிறேன், மோடிஜி சர்க்கார் கொண்டு வந்திருந்தால் ஒரு விஷயத்தை நீங்கள் பேசலாம், எல்லாரும் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லலாம். இல்லை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக, சரி உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் ஒரு மாநிலத்துக்கு மாத்திரம் எக்ஸம்ஷன் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஒன்று வச்சுக்கிட்டா அப்படியே எல்லாருக்கும் வச்சுக்கணும், இல்லை எல்லாருக்கும் ரத்து பண்ணிடணும். சரி, எல்லாருக்கும் ரத்து பண்ண முடியுமா? இப்போது எல்லா மருத்துவக் கல்லூரிகள்லையும் fifteen percent seats centres quota. அதனால் உத்தரப்பிரதேசத்தில் பதினஞ்சு பர்சன்ட் சீட்டுக்கு தமிழக மாணவர்கள் போட்டியிடலாம், டெல்லியில் போட்டியிடலாம், மத்திய பிரதேசில் போட்டியிடலாம். அப்போ இவர்கள் எந்த மதிப்பெண்ணின் அடிப்படையில் அங்கே சேர முடியும்? அப்போ you need one examination அதுக்காக. சரி, ஜிப்மரில் சேரணும் தமிழ்நாட்டுக்காரங்க, அப்போ அதுக்கு என்ன தனி எக்ஸாம் எழுதணும். இப்படித்தான் இருந்தது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பரீட்சை எழுத வேண்டிய நிர்பந்தம் இருந்தது. அதனால நீட்டுங்கிறதே ஏன் கொண்டு வந்தாங்க? அறிவார்ந்தவர்கள் கொண்டு வந்தது நீட்டு, அறிவற்றவர்கள் எதிர்ப்பது நீட்டை. அந்த மாதிரி தான் இவர்கள் எல்லாருமே குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுகின்ற கும்பல். ஆகவே பிஜேபிக்கு யாரும் எதிர் சக்திங்கிறது பொலிட்டிக்கலி இல்லை.
பாஜக
சார் மதுரை சார் மதுரை
அதிமுக
வந்து எத்தனை டீம் தான் வச்சு பாஜக வந்து
உயர்நீதிமன்றம்
ஹைகோர்ட் வந்து
எத்தனை டீம் தான் வச்சிருக்கீங்க? இப்ப நடிகர் விஜய் வந்து பாஜகவோட சி டீம் ரகுபதி சொல்றாரு. அப்ப ஏற்கனவே ஏ பின்னு சொன்னாங்க, இப்ப விஜயை சி ஆக்கிட்டாங்க. அப்ப எத்தனை டீம் தான் நீங்க வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் சொல்கிற அறிவொளிகள்கிட்ட தானே நீங்கள் கேட்கணும், எங்கிட்ட கேட்கலாமா? ஏன்னா எங்கிட்ட நீங்கள் எப்போ கேட்கலாம்? நான் வந்து Seeman எங்களோட பி டீம், விஜய் எங்களோட சி டீம் அப்படின்னு எப்பயாவது சொல்லியிருந்தேன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், எவ்வளோ டீம் வச்சுருக்கீங்கன்னு. ஏங்க அவரவர் ரோடு சைடில் உளறிண்டே இருந்தாருன்னா அதுக்கு நான் பொறுப்பா? நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்கலாமா?
அந்த கட்சியோட தமிழக பொறுப்பாளர் நீங்க, அப்ப உங்கள்ட்ட தானே கேட்க முடியும்.
கரெக்டு, நான் இருக்குன்னு நான் சொன்னா தானே நீங்கள் கேட்க முடியும். கொஞ்சம் be little intelligent in putting questions to me. காரணம் நான் சொல்லலையே, யாரோ ஒருத்தர் ரோட்டில் போகிறத வந்து யாரா இருக்கட்டும், சட்டத்துறை அமைச்சராக இருந்தால் அவர் அறிவாளியாக இருக்கணும்னு ஏதாவது இருக்கா?
சட்டத்துறை அமைச்சர்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அறிவாளிங்க பேரில் கீழே இருக்கீங்கனாலே நீங்கள் அறிவாளின்னு அர்த்தம் இல்லைன்னு.
ஹைகோர்ட்
அதனால் நான் பி டீம் சொல்லலை, நான் சி டீம் சொல்லலை, அவங்க ஏதோ உளறிட்டு இருக்காங்க. நான் எப்படி அதுக்கு பொறுப்பு? எங்கிட்ட எப்படி நீங்கள் கேட்கலாம்?
சார் மதுரை உயர்நீதிமன்றம் வந்து மதுரை
திமுக சார் திமுக
அதிமுக அண்ணா
உயர்நீதிமன்றம்
அதிமுக அறிக்கை
அதிமுக
திமுக அதிமுக ரெண்டுமே மக்கள் நலனுக்காக இல்ல அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்றம் குத்தி வச்சிருக்கு.
மதுரை ஆ உண்மைதானே.
உயர்நீதிமன்றம் கிளை.
இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னா ஒரு பத்து பன்னெண்டு குடும்பம் லூட்டு பண்ணுறதுக்காக இருக்கிறது. நீங்கள் அதே தான் நீதிமன்றம் அதிமுக அமைச்சர்களும் மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது அப்படிங்கிறனால சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே.
அண்ணா அதிமுக
சார் அரசியல்.
சார் தொடர்ந்து சார்,
அமைப்பு சட்டத்துல வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திட்டவட்டமா பாஜகவோட கூட்டணி வேணும்னு சொல்லிட்டாங்க.
தொடர்ந்து பிஜேபி
வரக்கூடிய தேர்தலில் மெகா கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டை தேர்தல் எதிர்கொள்ற நிலை இருக்கு.
நான் சொல்கிறேன், நான் எப்பயாவது உங்களை கூப்பிட்டு நான் அதிமுகவுக்கு மனு போட்டிருக்கேன், கூட்டணி வேணும்னு கேட்டிருக்கேன், அப்படி எப்பயாவது சொன்னேனா? சொன்னேனா? சொல்லலை. அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி எங்கிட்ட? இன்னும் நாங்கள் மனு போட்டு காத்துன்னு இருக்கிற மாதிரி திட்டவட்டமாக அவர் யாரும் சொல்லிட்டாருன்னு. We have not applied to anybody.
அவங்க சொல்லிட்டு விளையாடுறாங்கல்ல, அவங்க சொல்லிட்டு விளையாடுறாங்க.
இல்ல உங்களை புறக்கணிக்கிறாங்க, உங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு ஒரு
தொடர்ந்து எடப்பாடி அந்த மாதிரி சொல்றதுக்கு உண்டான
ஆனா
இருக்குல்ல.
காரணம் என்ன சார்?
ஒரு கூட்டணியில தொடர்ச்சியா இருந்த கட்சி
எப்போ புற அதுக்கு தான் கேட்குறேன் நான். சரி, பத்திரிகையாளர்கள் தயவு பண்ணி கேள்வி கேட்கும் பொழுது ரீசனபிளாக அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. புறக்கணிப்புங்கிற கொஸ்டின் எப்போ வரும்? நான் கேட்டு ஒருத்தர் மறுத்தால் புறக்கணிப்புன்னு வரும். என்ன, நான் தான் கேட்கவே இல்லையே. அதோடு இல்லை, முப்பத்தஞ்சு வருஷமாக நான் சொல்கிறது தான் இன்றைக்கும் சொல்லுவேன். கூட்டணி பற்றி அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யும். அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுத்தாலும், ஏன்னா அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட பேசுவாங்க, அவர்கள் முடிவெடுத்த பிறகு அதை செயல்படுத்த வேண்டிய இடத்தில்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியே இருக்கு, யாராக இருந்தாலும். ஆனால் let us be clear, புறக்கணிக்குங்கிறத இதுவே கொஸ்டினே நீங்கள் எங்கிட்ட அந்த வார்த்தை எங்கிட்ட பேசப்படாது.
இல்ல, அகில இந்திய இல்ல இல்ல அகில இந்திய கட்சி தான் முடிவெடுக்கணும்னு சொல்றீங்கன்னா, ஆனா அண்ணாமலை தான் திட்டவட்டமா அதிமுக நாங்க கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னதே அண்ணாமலை தானே.
இங்கே பாருங்க, யார் யாரோட கூட்டணி வச்சோங்கிறது தெரியுமில்ல. கூட்டணி இல்லாமல் தான் நின்னமா? ஏன் நீங்களா உங்கள் இஷ்டத்துக்கு மானாங்கானியாக கேள்வி கேட்குறீங்க? அதை ராஜாட்ட பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அன்றைக்கி நீங்கள் வந்து எத்தனை வயசுன்னு எனக்கு தெரியாது. நான் பத்திரிகை நண்பர்களை பார்க்கறது, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறது எத்தனை வருஷமாக? இருபத்தெட்டு வருஷமாக, நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து. நீங்கள் திடீர்னு வந்து யாரோ பேசுகிறாருங்கிறதுக்கு எங்கிட்டலாம் கேட்கக்கூடாது. இந்த தரமும் கூட பிஜேபி கூட்டணி வச்சு தான் நின்னோம். அந்த கூட்டணிக்குள் யார் சேர்க்கணுமா இல்லை சேர்க்க வேண்டாமா அந்த முடிவு பண்ணுறதும் என்ன அதிகாரம் இல்லை ஆல் இந்தியா.
சார்
இல்ல தப்பா எடுத்துக்க வேணாம். அவர் எதிர்கட்சி தலைவர், நீங்க ஒரு தமிழக கட்சியோட பொறுப்பாளர், அப்போ உங்கள்ட்ட தான் கேள்வி முன் வைக்க முடியும்.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் பதிலே பேச மாட்டேன் இதில். ஏன்னா அது என்ன அதிகாரம் இல்லை. என்ன அதிகாரம் என்ன? ஆல் இந்தியா பண்ண முடிவை செயல்படுத்துறது என் அதிகாரம்.
சார் அரசியலமைப்பு சட்டத்தை புத்தகத்தை வந்து பிரதமர் மோடி வந்து படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
அதனால ராகுல் காந்தி அடிப்படையாகவே படிக்கலையே சார். ராகுல் Gandhi is a political illiterate. நான் கேட்குறேன், அரசியல் சட்டத்தை காலில் போட்டு மிதித்து எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் போட்டு மாநிலங்களை முடக்கி எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுபத்தி ஏழு வரை வந்து இந்திரா காந்தியினுடைய சர்வாதிகார ஆட்சி இந்தியாவில் நடந்த பொழுது பித்தி குண்டு விளையாண்டிருந்தவர் தானே ராகுல்.
அவர் வயசு தானே, கோலி குண்டு விளையாடின நபர். உங்க பாட்டி அரசியல் சட்டத்தை நாசப்படுத்தினார். எங்க போயிருந்தீங்க? அதுக்கு முதல் அப்பாலஜைஸ் பண்ணுங்கிறேன் நான். அரசியல் சட்டம் ராகுலுக்கு தெரியுமா? ஒன்றும் இல்லை, பார்லிமெண்ட்டிலேயே திரு அனுராக் தாக்கூர் அவர்கள் நீங்கள் கையில் வச்சிருக்க புஸ்தகத்தில் எத்தனை பக்கம் இருக்குன்னு கேட்டது அவருக்கு தெரியல. அப்படின்னா படிக்கலை, சும்மா புஸ்தகத்தை வச்சுட்டு ஊரை ஏமாத்துற வேலை. அதனால் ராகுல் காந்தி கொஞ்சம் அடக்கமாக பேசட்டும். இருபத்தி மூணாம் தேதி you are you are no வேருங்கிறது மக்கள் தீர்ப்பு மூலமாக சொல்லுவாங்க. ம்
சார், தமிழகத்தில் வந்து தொடர்ந்து
இருபத்தி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அண்ணாமலை திருப்பி ரிட்டர்ன் வராரு. அதுக்கப்புறம் தமிழகத்தில் அரசியல் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா ஏற்கனவே ஒரு இடத்துல விஜய் வந்து நடிகர் விஜய் வந்து போயிட்டு இருக்கும்போது
ஏங்க இப்போ அவர் என்ன பார்ட்டியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டு இப்போ புதுசாக வந்து சேர போகிறாரா?
இல்ல மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிறாரு. ரிட்டர்ன் ஆகி வந்து தமிழ்
என்னங்க ரிட்டர்ன் ஆறாரு, இதுக்கு போகிறாருன்னு? ஏ அவர் இடையில படிக்கிறதுக்கு வெளிநாட்டு போயிருக்கார், புரியுறதா? அதனால் பாரதிய ஜனதா கட்சி it is a continuing process பிஜேபியில். அதனால் சும்மாவெல்லாம் புது நேரேட்டிவ் இது பண்ணோன்னெலாம் யாரும் தயவு பண்ணி நினைக்க வேண்டாம். பஸ்
சார் ராஜபாளையத்தில் காவலர் ரெண்டு பேர் வழக்கு விசாரணை பண்ண போகும்போது அவங்க லத்தியே பிடிச்சி ஒரு ஒரு ஆறு ரவுடிகள் வந்து அவங்களை தாக்கியிருக்காங்க. அதை எப்படி தமிழ்நாடு எந்த லெவலில் போய்கிட்டு இருக்கு சார்? எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
அதான் சொல்கிறேன் என்னன்னா, தமிழகத்தில் there is no there is no order. ஒரு ஆஸ்பத்திரியில் டாக்டர் பாதுகாப்பாக இல்லை, காவல்துறை அதிகாரிகள் வெளியில் பாதுகாப்பாக இல்லை. அதனால் அந்த அளவுக்கு ஒரு lawlessness mister M K Stalin and Udhayanidhi ஸ்டாலினுடைய லீடர்ஷிப்பில் இருக்கு. Thank you.
இருநூறு இல்ல இருநூறு இலக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்களே, அது எப்படி நம்ம சாத்தியமாகுமா?
சரிங்க, பாருங்க, அனாவசியமாக யாருக்கு வேணாலும் கனவு காண உரிமை இருக்கா இல்லையா? அதை நான் வந்து தடுக்க முடியுமா? ஏன்னா இந்த தமிழ்நாட்டில்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சுது. யாரு? கருணாநிதி அவர்கள் மட்டும். உள்ள போக பயந்து கருணாநிதி அந்த ஒரு சீட்டையும் ராஜினாமா பண்ணது தமிழ்நாட்டில் தான் நடந்தது. அதுக்கு முதல் தேர்தலில் திமுக ஆட்சியில் இருந்தது, புரியுறதா? அதனால் அவர்கள் கனவு காணட்டும். D M K may drop blank next எலெக்ஷனில். அன்னைக்கு நடந்தது இல்லை, நடக்கான்னு சொல்ல முடியாதுல்ல. கருணாநிதி ஒருத்தர் ஜெயிச்சார். ஒருவராக சட்டமன்றத்திற்குள் போக தைரியம் இல்லாமல் அந்த ஒரு சீட்டையும் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டார். அதனால இதுவும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதனால திமுகன்னா பெரிய இதுன்னு நினைக்காதீங்க. They may drop blank in the next elections twenty சிக்ஸில்.
இல்லை சார், சட்டசபையில் Sir
Thank you.
அண்ணா, திராவிட திராவிட திராவிடம் மட்டும் இப்ப திராவிடத்துக்கு எதிரான குரல் வலு வலுவா எழு எழுந்திருக்கு.
சட்டசபையில்
ஒரு காலத்துல ஆரியத்துக்கு மாற்று திராவிடம்னாங்க, இன்னைக்கு திராவிடத்துக்கு மாற்று தமிழ் தேசியங்கிறாங்க. இப்ப திராவிடம்னா உண்மையில என்னதான்?
நான் திராவிடம் என்பது இடத்தை குறிக்கும்.
இனத்தை.
இடத்தை, இனத்தை இல்லை. இவன்லாம் முட்டா கூம்பு கூட்டம் சார், முட்டா கூட்டம். திராவிடம்ங்கிறது என்ன, நான் பல தரம் சொல்லிட்டேன். குஜராத் கூட பஞ்ச திராவிடத்தின் ஒரு பகுதி. அதுக்கு கவுண்டர் எது? பஞ்சகவுடம். தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன், இந்த கால்டுவெல் புத்தர்கள் சொன்னதை மாத்திரம் கேட்டுண்டு நீங்க எங்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. You read மோர். ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு என்
இல்ல, திராவிட மாடல் ஆட்சின்னு அவங்க சொல்றாங்க, அதான் நான் உங்கள்ட்ட கேட்கறேன்.
சொல்லட்டும், நான் அதான் சொன்னேன் முட்டாள் கூட்டம்னு சொல்லிட்டேனே. ஏன்னா பஞ்ச திராவிடம், இதுக்கு கவுண்டர் பஞ்சகவுடம். ஐம்பத்தாறு தேசங்களாக இருந்த பாரத நாட்டில் நிலப்பரப்பின் அடிப்படையில், அதன் தன்மையின் அடிப்படையில் இரண்டு பெரிய பிரிவுகளாக இருந்தது. ஒன்று பஞ்ச திராவிடம், இன்னொன்று பஞ்சகவுடம். சரி, முதல் திராவிடம்ங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை. எந்த கால்டுவெல் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு திராவிடம் என்பது யார் பேசினா? சரி, இப்போ இன்றைக்கும் இந்த தமிழ் தேசியம் பேசுகிறாங்கல்ல, அவங்க ஒரு சில விஷயத்தை சொல்கிறாங்க. வந்து திராவிடம்ங்கிறது என்ன இவங்க சொன்னது? தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, இந்த அஞ்சு மொழியிலையும் பாட்டுப்பாடி தான் தீகா கூட்டம் நடத்தினாங்க. இந்த மீதி நான்கு பகுதிகள் அவர்களை திராவிடம் என்று அழைத்து கொள்ள தயாராக இருக்கிறார்களா? யோசிப்போம். Let us analyse. புரியுதா? அதனால அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்லிடுறேன். என்ன, ஆந்திராவில் இருக்கின்ற பிராமணர்கள் திராவிட்ங்கிற பேர் வச்சுக்கிறாங்க. அதான் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கால திராவிடியன்ஸுங்கிறது யாருக்கு டைட்டில்னா சவுத் இந்தியன் பிராமின்ஸ்னு. ஆனால் இவர் சொல்கிறார், இவரும் ஒத்துக்கிறாரான்னு தெரியலை எனக்கு இந்த திராவிடியன் ஸ்டாக். அதனால் let us have in-depth analysis of everything. அப்புறம் கேள்வி கேளுங்க, படிச்சுட்டு வந்துடுங்க. ரைட், நல்லது
Seeman sir, Seeman வந்து சர்வாதிகாரம் இருந்தாதான் ஒரு கட்சி நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சர்வாதிகாரம்.
சார். நான் அதுக்கெல்லாம் சீமானுக்கெல்லாம் பச்சணும்.